ஸோ வணக்கம், welcome to TRB physics channel. எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படின்னா தான் வந்து நான் அடிக்கடி வந்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து btbrte அந்த போஸ்டிங்க்காக எக்ஸாம் எழுதி செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்த டீச்சர்ஸ்களுக்கு செகண்ட் சிவி வந்து நடத்தியிருந்தாங்க. அதாவது கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் சில டீச்சர்ஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டீச்சர்ஸில் இருந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் இப்போ கால்ஃபார் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா சென்னை கார்ப்பரேஷன்லேருந்து சிவி வந்து பண்ணியிருந்தாங்க. அதாவது நம்ம வந்து ஆல்ரெடி உங்களுக்கு வந்து சிவி நடத்தியிருந்தாலுமே வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக பிரிக்கிறப்போ அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்தும் இந்த நபர் வந்து கரெக்டானதாக அவங்க வச்சுருக்க சர்டிஃபிகேட் எல்லாம் செக் பண்ணுவாங்க. ஸோ அதனால ஒவ்வொரு துறையாக வந்து இப்போ வந்து சிவி வந்து நடந்துகிட்ருக்கு. அதுபடி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஆதி திராவிட நலத்துறை ஆசிரியர் அந்த பணியமைப்பு அந்த துறையிலேருந்து பார்த்திங்கன்னா கலந்தாய்வுக்கான லெட்டர், கால் லெட்டர் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. கன்சர்ன் அவங்க வந்து செலக்ட் ஆன அந்த துறைக்கு வந்து செலக்ட் ஆன ஆசிரியர்களுக்கு இந்த மாதிரி ஸ்பீட் போஸ்ட்டில் வந்து லெட்டர் வந்து வந்திருக்கு. ஸோ அவங்க வந்து எப்போ வந்து மறுபடியும் ஒரு சிவிக்கு வரணும் அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதற்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 26/11/2024 அன்றைக்கி காலையில் 10 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நடக்குது. ஸோ நீங்கள் ஆதி திராவிடர் அந்த துறையில் வந்து செலக்ட் ஆகி இருந்தீங்கன்னா உங்களுக்கான கால் லெட்டர் வந்துச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களோட போஸ்ட் ஆஃபீஸ், உங்கள் நியர்பை போஸ்ட் ஆஃபீஸில் போய் கேட்டுக்கலாம். எல்லாத்துக்கும் வந்துட்டுருக்கும். ஸோ யார் யாருக்கெல்லாம் வரலையோ அவங்க அந்த டீச்சர்ஸ்களுக்கெல்லாம் பார்த்துக்கலாம். ஸோ அது மாதிரி என்னென்ன வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதும் அவங்க லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அந்தபடி அந்த சர்டிஃபிகேட், ஒரிஜினல் சர்டிஃபிகேட், ஜெராக்ஸ் எல்லாமே வந்து எடுத்துட்டு நம்ம வந்து போனோம்னா அழகாக வந்து சிவி முடிச்சுட்டு வந்துடலாம். ஸோ இந்த கால் லெட்டரில் நம்ம ஒன்று வந்து பார்க்கலாம். அதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வில் கலந்து கொள்ள விவரம் தெரிவித்தல் தொடர்பாக அப்படின்னு சொல்லி இந்த லெட்டரில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதிலிருந்து கவுன்சிலிங்கும் அவங்க வந்து நடத்துகிறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஸோ என்ன ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அதில் செலக்ட் ஆன டீச்சர்ஸ்களுக்கு செகண்ட் சிவி இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு ஸ்கூல் எஜுகேஷனில் இருந்து தான் நம்மளுக்கு வந்து சிவி வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் மறுபடியும் ஒரு இந்த மாதிரி வெரிஃபிகேஷன் இருக்காது. ஸோ ஸ்கூல் எஜுகேஷனில் செலக்ட் ஆகிருக்க டீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் அடுத்து கவுன்சிலிங்க்கு டேரெக்டாக தான் கால்ஃபார் பண்ணுவாங்க. அது வந்து இன்னும் கூடிய சீக்கிரமே வந்து நடக்கும். இந்த டிபார்ட்மெண்ட்கெலாம் முடிச்சுட்டு அடுத்து, ஏன்னா இந்த சிவி தேவைப்படாததுனால லாஸ்ட்டாக வந்து ஒரு கன்க்ளூஷன் கொண்டு வராங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அது என்னென்னு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.